முட்டை பெரிய இடம் தான், பார்க்க மாதிரி செய்திருக்கணும். சில்லி பாருங்க, பின்னே நம்மள வருவோம் இந்த இடத்துக்கு, நல்லா இருக்கும். இதுதான் கோவில். பின்னே நேரம் எப்படி இருக்கும் பாருங்க இங்கே இருந்து. இந்த கோவில் பெயர் வந்து ஸ்ரீகிருஷ்ணா கோவில்னு சொல்லி தாலி தேவஸ்தானம், தாலி தேவஸ்தானம். பாருங்க அப்படி கட்டி வச்சிருக்கோம். அந்த மரச்செதுக்கல் உள்ளுக்கு. இதே பகலில் வந்து காட்டுங்க எப்படி இருக்கும் வந்து. இந்த கோயிலுக்குள்ளுக்கு போகிறதுக்கு வேட்டி கட்டிக்கொண்டு போகணுமோ, மற்றது வந்து இந்துக்கள் இல்லாதவர்கள் வந்து உள்ளுக்கு அனுமதிக்கப்பட மாட்டோம்னு சொல்லி போட்டிருக்கிறோம். Not Hindus not permitted. அவ்வளோதான். இந்த கோயிலுக்குள்ளுக்கு போக வலிக்கிறதுனால என்னென்னா வேட்டி வாங்கணும் மட்டும், நாளைக்கு வேட்டி வாங்கி போட்டு போக போகிறேன். உள்ளுக்கு போனாலும் வீடியோ எடுக்கலாதான். சிவகேஸ்திரம் சிவ கோயில், சிவன் கோவில். ரெண்டா இந்த கோயிலுக்குரிய தீர்த்தக்கணி வந்து வெளியில் இருக்குது பாருங்க. கோயிலுக்கு 4 5 6 சந்நிதி பக்கங்கள் இருக்கணும் போல். போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். இது ஒரு சின்ன பாக்கண்டா, அதான் தீர்த்தங்கனியோட சேர்ந்துருக்கு பாக்கு. சின்ன பாக்கு மாதிரி செய்து வச்சுக்கணும். இந்த கோவிலை சுற்றி பாருங்கோ, இப்படியே ஒரு இந்த வீட்டின் வடிவமைப்பு இருக்குது. ஃபோன் விழுந்தாலுமா வந்தால் நல்ல வடிவான தீர்த்தக்கணி, இந்த பெரிய தீர்த்தக்கணி பாருங்க. உண்மையில் நான் பகலும் வந்து காட்டுறேன் காலமே எப்படி இருக்குன்னு. இந்த கோயிலுண்டா வெளியில் இந்த பக்கம் மெட்ட பக்கம் மழைக்காலம் வந்தால் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா மழை நேரம் ஒன்றும் செய்யலாது. திருவிழா பிளாக்கால் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் ஓணத்துக்கு போல் இரவில் நல்லா இருக்கும், லைட் போடிடும் போல். அங்கே பாருங்க, தண்ணிக்குள்ளுக்கு ஒரு வீடு. அது என்னன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் இந்த தீர்த்தங்கள் அதுகள் ஏதும் கிரிஜைகள் அதுகள் கரைக்கிறதுக்கு போல். அதை சுற்றி பாருங்க, பழைய காலத்து வீட்டு வடிவமைப்பு போல்.
நான் பாருங்க இந்த கோயில் அடியில் நிற்கிறேன். ஆனால் மிகவும் நேரம் பாருங்க அமைதியாக இருக்குது. கேரளா கேரளா சேரளம் சேரநாடு. என்னென்னா கேரளா புட்டு பாருங்க. கேரளா புட்டு மீன் குழம்பு, மென்ன மீன் குழம்பு, இலங்கை புட்டு. நல்ல குழம்பு நல்ல வாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. கேரளா புட்டு, இட்லி, ரவை, வடை. இந்த கடையில் சாப்பிட்டுட்டு இப்போ வெளியில் வந்துட்டேன். என்னென்னா புட்டு மீன் குழம்பு நல்லா இருந்தது. இன்னும் யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் உரைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நான் பாளையம் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு தான் மாவு ரோடு போகிறது. கோழிக்கூடு பீச்சுக்கு போய் கொண்டிருக்கிறேன். 7 கிலோமீட்டர் அங்கிருந்து. எந்த ரோட்டுன்னு தெரியல. ஏதோ கிராமப்புறம் மாதிரி இருக்குது, வில்லேஜ் ஏரியா மாதிரி. ஆனால் ஸ்டொப்பா ரோடு, நிறைய பள்ளிவாசல். இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களாக வந்து மாப்பிள்ளை முஸ்லீம்னு சொல்கிற இஸ்லாமியர்களாம். கொஞ்சம் பழைய காலத்து கட்டிடத்தை 1918 முகமதியா PI road. இது கரையோரமாக செய்து வச்சுருப்பாங்க, நல்லா இருக்கும். அங்கே இடம் சின்ன நேரத்தில் அப்படி இந்த இடம் பெருசாக இருக்குல்லோ. இதா பாருங்க மீன் பிடிக்கணும். ராயல் என்ஃபீல்டு எலக்ட்ரிக் பைக்கோ ஸ்போர்ட்ஸ் பைக் பாருங்க. கொண்டு சொருக போகிறான் அதுக்குள்ள. ஓ நாங்கள் எங்களோட வல்வெட்டித்துறை அந்த இடம் மாதிரி கிடக்கு பாருங்க. நல்லா இருக்கு. சின்ன சின்ன வீடுகள், மீன் பிடிக்கிறாங்கள வீடுகளும். இதெல்லாம் மீன் பிடிக்கிற இடம் தான் பாருங்க. மீனவர்களுக்குரிய இடம். அங்கே நிறைய எத்தனை பூரா வீடுகள். நேற்று பெய்த மழைக்கிட்ட நல்லா வெயில் அடிக்குது, அனல் பறக்குது. நெருப்புத்தனமாக நல்லா இருக்கு. ஆனால் இந்த வெளிச்சத்துக்காக போய் காட்டினா நல்லா இருக்கும். Land owner department of port. இங்கேருந்து அங்கே பக்கம் போவாங்க அங்கே கோல்ஃபேஸ் தான் கிட்டத்தட்ட. என்ன வெயில், அனல் பறக்குது. இலங்கைக்கு வேறு ஆட்கள் வந்து வேறுங்க. கோல்ஃபேஸ் கிடக்குது. விலை போட்டு மீன் பிடிக்க போகிறார் அண்ணா. போட்டுட்டார் போனால் போட்ட வேலையை எடுக்கிறார். என்னன்னு தெரியல. ஓவியங்கள் கறி வச்சுக்கணும் பாருங்க. என்னதுக்கு ரங்கு தூரம் கப்பலுக்கு போல அங்கே மட்டும் போயிருக்கு உடைஞ்சு கிடக்கு பாருங்க. ஸ்டேடியம் மாதிரி செய்து வச்சுக்கிறேன். தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறார்.
ஃபுட்பால் உதயபந்தாட்டம் விளையாடினோம். பெரிய இடம் தான், பார்க்க மாதிரி செய்திருக்கணும். தாத்தா ஒரு ஆள் இருக்கிறார். அங்காலையும் கொஞ்சம் இடம் இருக்குது ஆக்கள் போயிருக்கிறதுக்கு. தாத்தா பக்கப்படுறார் வீடியோ பார்த்து. ஐஸ்கிரீம் கடை வெண்ணிலா 30 ரூபா. இங்கெல்லாம் மீன் பெரிய பீச்சானே, ஓ அப்படியே போகுது. நம்ம அந்த பாதை கடற்கரையோரம். ஏதோ பூசியல் நடந்திருக்கும். சரி, சனிக்கிழமை தானே எல்லாரும் வந்து ஓய்வு அடிக்கணும். ஸ்டார் பாக்ஸ் திருப்பி வீச போகிறார் வேறுங்க. இவருக்கு என்னென்னு தான் தெரியுதான்னு தெரியல, மீன் அங்கங்கே நிற்குமான்னு.
காளிக்கட்டு, காளிக்கட்டு, கோயில்கட்டு, கோழிக்கூடு, கோழிக்கூடு கடற்கரை எல்லாம் போய் கொண்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் இந்தியாவில் வந்து மீன் பிடிக்கிறார்கள், மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறோம். கல்லை தூக்கி தூக்கி அடுக்கி வச்சுக்கணும். இது விழாதோ. ஹலோ சேட்டா, ஆ சாரி, கடையில் வேணாம், யூடியூப் ஒரு குப்பையாக காட்டுக்கும்.
கடலை கடலை.
அப்போ துப்புரவு தொழிலாளர்கள். இதுலேயே தமிழ் தெரியுது பாருங்க. கோழி தமிழும் சமஸ்கிருதமும் கலந்த ஒரு பாசை உருவாக்கப்பட்டது. அதனால் வந்ததான் மலையாளம். கோழிக்கூடு. எப்படி இருக்கணும் இரவில் வந்து பார்க்கணும், நல்லா இருக்கும் இந்த இடம். ஸ்கைலைன் இதோ பெரிய இடப்பரப்பை ஒதுக்கி அதுக்கு கொங்கிரீட் போட்டு நல்ல வடிவாக செய்து வச்சுக்கணும். Danger area, don't take bath here. இங்கே குளிக்க வேண்டாம், ஆபத்தானது. அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதான் வந்து பீச், கடற்கரை. அங்கால மீன்பிடி படகுகள் இருக்குது. அந்த இடத்த பார்த்தா திருகோணமலை கடற்கரை என்ன ஞாபகம் வருது. திருகோணமலை பீச் வந்து அப்படியே தான் சோக்க மரத்தடி நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, மழைக்கு முதல் நான் இந்த கொட்டிலுக்கு போகணும், இல்லாட்டி கொட்டில் இருக்கிற இடத்துக்கு நான் ஓடணும். இந்தா வந்துட்டு அவர் ஆரம்பம். எல்லாம் ஊறுகாய் கடை. அடித்த மழைக்கு நல்ல வெயில்லாம். இரவு எல்லாம் திறக்கும். இரவு போல் வந்து வாழ்க்கை காட்டணும் அப்படி இருக்கும். பஜ்ஜி, சிப்ஸு, போண்டா. இப்படியே மழை வராமல் ஒரு ஒரு கடைகள் பாருங்க. இன்றைக்கு மழை விட்ட பாடு தான். இதாலையும் வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்க. டெவலப்மெண்ட், அபிவிருத்தி. தண்ணி வாங்க மாட்டா. காடை முட்டை. பானி போத்தல் இருக்கா? தண்ணி போத்தல், தண்ணி போத்தல். காடை முட்டை, காடை. இந்த ஷாப்ஸ் எல்லாம் ஈவினிங் ஓப்பன். சிப்பி பொரிச்சது. பீஸ் ரெண்டு பீஸ். காடை முட்டை ரெண்டு.
ரெண்டு பீஸ். நாலு பீஸ் கொடுத்து.
நாலு தான்.
தோ பீஸ்.
காடை முட்டை வண்டி சாப்பிட போகிறது. சாய் பாருங்க, பின்னே நம்மள வருவோம் இந்த இடத்துக்கு. நல்லா இருக்கும். குச்சி முட்டை நல்லா தான் இருக்குது. என்னண்டா இந்த கடைகள் எல்லாம் வந்து இரவு 12 மணிக்கு 12 மணி மேலே திறந்துருக்குமா. இப்போ இது திறக்கிற நேரம் வந்து மத்தியானம் 12லேருந்து இரவு 12 மட்டும். 12 மத்தியால சர்வீஸ். அதான் காரணம். இப்போ கடையில் ஒன்றும் திறக்கல. விடிய எவ்வளோ நேரம் வருவினோம் இங்கே என்னென்ன பின்னேரத்தெல்லாம் வேலைக்கு போட்டு ஓய்வு எடுக்கிறதுக்கு அப்படி வருவினோம். இப்போ தான் கடையை துறக்கினோம்.
அதை பார்க்க கொழும்பில் இருக்க மிராஜ் ஹோட்டல் மாதிரி கிடக்குது. நல்லா தான் இருக்குது. மாடும் சாப்பாடு வேண்ட வந்திருக்கும் தெரியல. என்ன செய்து கொண்டிருக்கோம்? என்ன வேணும்னா சாப்பாடு குடிக்கிற தண்ணி கேட்டால் ஒன்றும் இல்லை. பொடியால் குளிச்சுட்டு வந்துடலாம் பீச்சில். ஏதோ நடக்க போதும். இந்த கட்சி கொடி தொங்குது, சித்து கம்யூனிஸ்ட். இங்கே கூட காடை முட்டை தான். இங்கே வாங்க, சின்ன சின்ன ஸ்டோல்கள் செய்யணும். நல்ல அபிவிருத்தி தானே கேரளா அரசாங்கம் டூரிஸ்ட்டை வேறு மாதிரி கொண்டு போயிடும். இது என்ன இது? நண்டோ சிப்பியோ? சிப்பி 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 பொறிச்சு கொடுக்குறாரு. ஒருத்தருக்கு சப்ளை பண்ணுறார், கொடுக்குறார். காடை முட்டை, சில்லி சிக்கன், காடை சிக்கன். இந்த நிறைய இடத்துல காடை. இது என்ன இது? பஜ்ஜி. வண்டில் கடை என்ற அமைப்பிலேயே செய்து வச்சுக்கணும். என்னன்னு சொன்னால் இடமாறுறதுக்காண்டி இல்லை, ஆட்களுக்கு வந்து வண்டில் கடை அதை பழசையும் கொண்டு வந்து புதுசாகவும் செய்து ஒரு நவீனமயப்படுத்தியிருக்கணும். அது என்ன அர்த்தம்? ரெண்டையும் தொலைக்காமல் வச்சிருக்கணும். நல்லா துளைக்காமல் வச்சிருக்கணும். பாருங்க, கடைகள் எல்லாம் உருவாகுது. அந்த கடைகள் எல்லாம் இங்கே வரும் போல. இங்கே கப்பல் ஒரு ஆக்கள் வாங்க அவர் என்ன மோட்டரோ இப்போ தான் செய்கிறாங்க. இந்த அங்கால ஒரு பெரிய ஒரு அருங்காட்சியகமே இருக்குது. கிட்டத்தட்ட இதில் ஒரு 50 கடை இருக்குது. இந்த குட்டி கடையை செய்து வச்சிருக்கோம். இந்த இதோட முடியுதாகும். அங்கே மட்டும் போகுது. இதுலேயும் பாருங்க, தெருவோர கடைகள் நிறைய கடைகள் இருக்குது. பஜ்ஜி, முட்டைக்கோஸ் நல்லா இருக்குது. இங்கே அதில் ஒரு பெரிய கட்டிடம் தெரியுது, அது என்னன்னு தெரியல. அது கழிப்பறையாக இருக்கும். பாருங்க, பஜ்ஜி பொரிக்குது.
இதுலேயும் பாருங்க தெருவோர கடைகள். பஜ்ஜி பஜ்ஜி பொரியுது.
ரிசல்ட் നോക്കാനാണ്, ടിക്കറ്റ് നോക്കാനല്ല. ടിക്കറ്റ് കാണുന്നില്ല. റിസൾട്ട് നോക്കാനാണ്.
இங்கே இருக்க லூலு மாலுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.